வணக்கம் மக்களே. திமுகல தங்கள் வாரிசுகளுக்கு சீட் கேட்டிருக்காங்களா 3 முக்கிய புள்ளிகள். ஆனா அதுக்கு திமுக தலைமை மறுத்திருக்காங்க. வரப்போற லோக்சபா தேர்தல்ல திமுக கூட்டணி கட்சிகள் 19 தொகுதிகள்ல நிக்க போறாங்க. திமுக நேரடியா 21 தொகுதிகள்ல போட்டியிட போறாங்க. கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை தவிர மற்ற கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் 1-2 நாட்கள்ல வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் திமுக போட்டியிட போகும் 21 தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்காரு. இதுல ஏற்கனவே எம்பிகளா இருந்த 10 பேருக்கு திரும்பவும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. 11 பேரு புது முகங்களா களமிறக்கப்பட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா முக்கிய தலைகளோட வாரிசுகளுக்கு சீட் வழங்கப்படலன்னு தெரிய வந்திருக்கு. அமைச்சர் ஏவா வேலுவோட பையன் ஏவா கம்பன், இவர் இப்போ அரசியல் பணியில ஈடுபட்டு வராரு. கடந்த முறை தேர்தலையே தன்னோட பையனுக்கு சீட் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு ஏவா வேலு. ஒரே தேர்தல்ல அப்பாவும் பையனும் நிக்க வேண்டான்னு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இப்போ கம்பன் திமுக மருத்துவர் அணில மாநில பொறுப்புல இருக்காரு. இந்த நிலையில தான் கண்டிப்பா பையனுக்கு சீட் கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு வேலு. ஆனா திமுக தலைமை சீட் கொடுக்க மறுத்து அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தொகுதியோட தற்போதைய எம்பியா இருக்காரு கௌதம் சிகாமணி. இவரு முன்னாள் அமைச்சர் பொன்முடியோட பையன். பொன்முடி திரும்பவும் அதே தொகுதியில தன்னோட பையனுக்கு சீட் கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு. ஆனா கௌதம சிகாமணிக்கு பதிலா மணியரசன் அப்படின்றவரை வேட்பாளரா களம் இறக்கியிருக்காங்க திமுக. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வட்டத்துக்குள்ள பொன்முடியோட குடும்பம் இருக்கிறதுனால இந்த முடிவு எடுத்திருக்காங்களாம் திமுக தலைமை. சொத்து குவிப்பு வழக்குல பொன்முடி மற்றும் அவரோட மனைவிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதுனால எம்எல்ஏ பதவி, அமைச்சர் பதவி எல்லாம் பறி போயிருக்கு. அவரோட பையனான கௌதம சிகாமணியும் நிறைய வழக்குகள்ல சிக்கியிருக்காரு. அதனால அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா கைத்துறை அமைச்சர் ராணிப்பேட்டை காந்தியோட பையன் வினோத் காந்தி, அவரும் பாத்தீங்கன்னா அரக்கோணம் தொகுதியில போட்டியிட விருப்பம் தெரிவிச்சிருந்திருக்காரு. திமுகவோட சுற்றுச்சூழல் துறையோட மாநில செயலாளரா இருக்காரு. இவருக்கு அரக்கோணம் தொகுதி எம்பி சீட் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அரக்கோணம் தொகுதியில திரும்பவும் ஜெகத் ரட்சகனே நிறுத்தப்பட்டிருக்காரு. அதனாலதான் அமைச்சர் காந்தியோட பையனுக்கு சீட் மறுக்கப்பட்டிருக்கு. திமுகல முக்கிய புள்ளிகளா இருக்கக்கூடிய ஏவா வேலு, பொன்முடி, காந்தி ஆகிய 3 பேர்களோட வாரிசுக்குமே இந்த லோக்சபா தேர்தல்ல சீட் மறுக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.